நிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே பானத்திலே இருந்து வந்த மறையே அந்த ஞானமலை பெய்த வண்ணம் இரையே பானத்திலே இருந்து வந்த மறையே அந்த ஞான மலை பெய்த வண்ணம் இறையே அந்த ஞான மலை பெய்த வண்ணம் இறையே அன்பானவர்களை அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாம் அல்ல அல்லாவின் துணையை கொண்டும் அன்னலம் பெருமானார் சல்லல்லாஹு வஸல்லம் அவர்களின் பர்க்கத்தோடும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அல்ஹம்துலில்லாஹ் பயன் தரக்கூடிய நிகழ்ச்சியாக நமக்கு அரிய பல தகவல்களை அளிக்க வருகிறார் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் கே எம் இல்லியாஸ் ரியாஜி அவர்கள் கேட்பவைகளை கொண்டு அமல் செய்யக்கூடிய நல்ல சாலியான வாழ்க்கையினை உங்களுக்கும் எங்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லா தர வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம் வலைக்கம் வரமத்துல வரகாத்து அலஹமது இல்லாஹி ரபில் வாயிலா சயீத் இல் முர்சலீன் வாலா ஆலிஹி ஒசி அஜ்மாலி கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே அருமை சகோதரர்களே அன்பு தாய்மார்களே ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குரான் தப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் நாம் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை அறிந்து வருகிறோம் இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் தொண்ணூற்றி ஐந்து வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம் கடைசியாக நாம் பார்த்தவை அல்லாஹுக்கு குழந்தைகள் இல்லை அல்லாஹ் எந்த தேவையும் அற்றவன் அல்லாஹுக்கு குழந்தைகள் உண்டு என்று சொல்பவர்கள் ஒரு மாபெரும் அநீதியை செய்துவிட்டனர் என்று அல்லாஹு தாலா அவர்கள் மீது கடும் கோபத்தை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய வசனங்களை பார்த்தோம் இப்போது நாம் பார்க்க போவது தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு ஆகிய கடைசி மூன்று வசனங்கள் தொண்ணூத்தி எட்டாவது வசனத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது இந்த கடைசி மூன்று வசனங்களில் அல்லாஹு தாலா சொல்வது என்னவென்றால் இன்னலதீன ஆ மனு அமிலு யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்து வருகின்றார்களோ அவர்களுக்கு சயஜ் ஆலுலகுர் ரஹ்மான் உத்த அளவற்ற அருளாளனாம் அல்லாஹ் அவர்களுக்கு இந்த உலகத்தில் அன்பை நேசத்தை ஏற்படுத்துவான் என்பது முதல் வசனம் நம்மிலே எல்லோருக்கும் சக மனிதர்கள் நம்மை அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கமும் ஒரு மனக்குறையும் இருந்து கொண்டே இருக்கும் எல்லோரும் அப்படித்தான் நம்மிலே சிலர் இப்படி குறைப்பட்டுக் கொள்வார்கள் எனக்கு என்னை நோக்கி இழிவான அற்பமான பார்வைகளை பார்க்கக்கூடிய மனிதர்களே என்னை சுற்றி இருக்கிறார்கள் என் மீது போலித்தனமாக அன்பு காட்டக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் உள்ளபடியே எனக்கு நேர்ந்திருக்கக்கூடிய துன்பங்களை கண்டு அவர்கள் சோகமடையவில்லை மாறாக அவர்கள் உள்ளுக்குள் மகிழ்கிறார்கள் வெளியிலே என்னை சந்திக்கின்ற போது போலித்தனமான ஒரு இறக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என் மீது யாருக்கும் அன்பில்லை என்னிடத்திலே கை கொடுக்கும் போது கூட அறை கையை கொடுக்கிறார்கள் சலாம் சொல்லும் போது கூட சலாம் கூறுகின்றார்கள் இப்படி யாருக்கும் என் மீது முழுமையான உளப்பூர்வமான அன்பு இல்லை என்னை ஒரு அற்ப ஜந்துவை போலத்தான் அவர்கள் பார்க்கிறார்கள் பேச்சு கொடுத்தால் அன்பு இருப்பது போல் நடிக்கிறார்கள் இப்படியான சில மன வருத்தங்கள் பலருக்கும் இருக்கலாம் இன்னும் சிலருக்கோ மனிதர்களின் ஏற்பு எனக்கு கிடைக்கவில்லை நான் எவ்வளவோ உழைக்கிறேன் பாடுபடுகிறேன் என்னை யாரும் அங்கீகரிப்பதாக இல்லை இப்படியெல்லாம் நீங்கள் மனக்குறைகளோடு இருக்கிறீர்களா உலகத்தில் வாழுகின்ற மனிதர்களின் ஏற்புக்கும் அங்கீகாரத்துக்கும் நீங்கள் இயங்குகிறீர்களா ஒன்று செய்யுங்கள் வானத்தில் இருக்கும் இறைவனின் ஏற்புக்கு அவனுடைய அங்கீகாரத்துக்கு நாம் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்படுங்கள் இறைவனின் அங்கீகாரம் உங்களுக்கு கிடைத்துவிடும் இறைவனின் ஏற்பு உங்களுக்கு கிடைத்துவிடும் ஒன்று சொல்லட்டுமா மனிதர்களின் திருப்தியை பெறுவதுதான் கடினம் இறைவனின் திருப்தியை பெறுவது இலகுவானது இறைவனுக்காக வேலை செய்யுங்கள் அல்லாஹுக்காக பணியாற்றுங்கள் உளப்பூர்வமாக நற்கர்மங்களில் ஈடுபடுங்கள் இறைவன் உங்களை நேசிப்பான் இறைவனின் நேசம் யாருக்கு கிடைத்து விட்டதோ இறைவன் யாரை விரும்ப தொடங்கிவிட்டானோ அவர்களை மனிதர்களும் விரும்ப ஆரம்பித்து விடுவார்கள் உமர்முன் அப்துல் அசீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி புகழ்மிக்க உமையா வம்சத்தினுடைய ஒரு ஹலீஃபா இரண்டாம் உமர் என்று அவரை வரலாறு ஏற்றி போற்றும் அவருடைய காலத்தில் தான் இஸ்லாமிய ஆட்சிக்குட்பட்ட விரிந்து பறந்த நிலப்பரப்பு முழுவதும் எங்கும் ஏழைகள் இல்லை என்கிற நிலையை உருவாக்கினார் அப்படிப்பட்ட ஒரு நீதிமிக்க ஆட்சியாளர் தன் சொந்த உழைப்பில் வருமானம் ஈட்டி அதில் வாழ்ந்தார் ஹலீஃபாவாக இருப்பதற்கு அரசிடமிருந்து ஒரு சம்பளத்தை பெற்றுக்கொள்ளவில்லை அப்படிப்பட்ட நேர்மை மிக்க ஹலீஃபா உமரபுன் அப்துல் அசீஸ் ஹஜ்ஜுக்கு வந்திருந்தார்கள் மினாவிலே வைத்து ஒருவர் இன்னொருவரிடம் சொல்கிறார் அநேகமாக நான் நினைக்கின்றேன் உமரபுன் அப்துல் அசீஸை அல்லாஹ் நேசிக்கிறான் போல் இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார் அதற்கு இன்னொருவர் கேட்டார் எப்படி நீ அவ்வளவு துல்லியமாக சொல்கிறாய் இறைவனின் நேசம் அவருக்கு கிடைத்து விட்டதென்று சொல்கிறாய் என்று கேட்டபோது அவர் சொன்னார் பார்த்தீர்களா கூட்டத்தில் இத்தனை மக்களும் எப்படி அவர் மீது அன்பையும் பாசத்தையும் பொழிகிறார்கள் என்று யார் மீது மனிதர்கள் அன்பு செலுத்துகிறார்களோ அவர்களை இறைவன் நேசிக்கிறான் இறைவனுடைய நேசம் அவர்களுக்கு தான் இறை நம்பிக்கையாளர்களின் நேசமும் கிடைக்கிறது முதலில் வர வேண்டியது மனிதர்களின் நேசம் அல்ல முதலில் நாம் தேட வேண்டியது மனிதர்களின் அன்பையும் அவர்களின் ஏற்பையும் அவருடைய அங்கீகாரத்தையும் அல்ல இறைவனின் அங்கீகாரத்தையும் இறைவனின் ஏற்பையும் இறைவனின் அன்பையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் உழையுங்கள் பாடுபடுங்கள் மனிதர்களின் நேசம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் இந்த பத்தொன்பதாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூத்தி ஆறாவது வசனம் நமக்கு சொல்லுகின்ற ஒரு உண்மை அல்லாஹ் கூறுவதை கேளுங்கள் யார் நிச்சயமாக இறை நம்பிக்கை சாலிஹாத் நற்செயல்களை செய்து வருகின்றார்களோ சாலிஹாத் என்றால் அற பணிகளை யார் நிறைவேற்றி வருகின்றார்களோ அவர்களுக்கு ரஹ்மான் அந்த அளவற்ற அருளாளன் அவர்களுக்கு ஏற்படுத்துவான் உத்தா அன்பை ஏற்படுத்துவான் அன்பை என்றால் மலக்குகளின் அன்பை ஏற்படுத்துவான் சக மனிதர்களின் அன்பை ஏற்படுத்துவான் ஏன் வெறுக்கக்கூடியவர்களுடைய அன்பையும் ஏற்படுத்துவான் நம்மை வெறுப்பவர்கள் கூட நம்மை நேசி நேசிப்பார்கள் அவர்களுக்கு நம்முடைய நடவடிக்கைகள் இடையூறாக இருக்கிறது என்பதற்காக வெறுப்பார்களே அன்றி ஆள் மனதில் அவர்களுக்கு ஒரு நேசம் நம்மீது இருக்கும் ஏதோ ஒரு அச்சத்தின் காரணமாக அல்லது ஏதோ ஒரு உலக பலனை பெறுவதற்கு அவர்கள் நம்முடைய நமக்கு உறுதுணையாக இருப்பதற்கு தயங்குவார்களே அன்றி அவர்கள் உண்மையிலேயே நம்மை நேசி பொருளாக இருப்பார்கள் வரலாற்றிலே ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஹுசைன் ரஜியல்லாஹு ஆன்பு ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய பேர பிள்ளை அன்னை ஃபாத்திமாவின் மகன் அவர்கள் ஈராக்கு நாட்டிலே வாழுகின்ற மக்கள் அவர்களை எல்லாம் கூப்பிடுகிறார்கள் யாரை ஹுசைன் ரஜியல்லாஹூ போய் கூப்பிடுகிறார்கள் நீங்கள் அடுத்து ஹலீஃபாவாக வர வேண்டியவர் ஆனால் நொயாவியாவின் மகன் எசீத் இப்போது ஆட்சியில் இருக்கிறார் நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகின்றோம் நீங்கள் வாருங்கள் இங்கே வந்து ஒரு அரசை அமையுங்கள் எசீதை நாம் தூக்கி விடலாம் பதவியில் இருந்து அது என்ன முடியாட்சி இங்கே வருவது வம்சாவளி ஆட்சி இங்கே வரக்கூடாது என்று ஈராக் நாட்டின் மக்கள் அவர்களை கூப்பிட்டார்கள் மதீனாவில் இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் அப்துல்லா பின் அப்பாஸ் அப்துல்லா பின் உமர் போன்ற முக்கியமான நபித்தோழர்கள் எல்லாம் போக வேண்டாம் போக வேண்டாம் என்று தடுத்தார்கள் அதை தாண்டி ஹுசைன் அலி அவர்கள் புறப்பட்டு செல்கின்ற போது ஈராக்கு நாட்டிலே இருந்து மக்காவுக்கு ஒருவர் வருகின்றார் அஷாயிர் தக் அவருடைய பெயர் அவர் ஒரு கவிஞர் வழியிலே ஹுனைன் என்கின்ற ஏரியாவுக்கு பக்கத்தில் இவர்கள் இங்கிருந்து ஈராக்கு புறப்பட்டு போகிறார்கள் அவர் அங்கிருந்து இருந்து வருகின்றார் வழியில இருவரும் சந்தித்துக் கொள்ளுகின்ற போது கேட்டார்கள் ஈராக் நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது நான் எஜீதை அதிகாரத்தில் இருந்து அப்புறப்படுத்துவதற்கு நான் இப்போது போகின்றேன் என்று ஹுசேன் ரஜி அல்லாஹர்கள் சொல்லும் போது அவர் சொல்லுகின்றார் அவர்களின் உள்ளம் அவர்களின் அன்பு உளப்பூர்வமாக அவர்கள் உங்க உங்களைத்தான் நேசிக்கிறார்கள் ஹுசைன் ரயில்லாக அவர்களே உளப்பூர்வமாக ஹுசைன் ஆகிய உங்களைத்தான் அவர்கள் நேசிக்கிறார்கள் ஆனால் ஒரு உமையா பனு உமையாக்களுடன் தான் அவர்கள் அவர்களுடைய வாழ் இருக்கிறது அவர்கள் வாழந்தியன் வாழ் ஏந்த வேண்டிய நிலை ஏற்பட்டால் எசீதுக்கு அனுகூலமாக எசீதுக்கு சாதகமாகத்தான் வாழ் ஏந்துவார்கள் ஆனால் அன்பு என்னவோ உங்கள் மீது தான் இருக்கிறது என்று சொன்னார்கள் ஹுசைன் ரதி லாஹனு அவர்கள் இறைவனுக்காக பணியாற்றியதனால் அவர்களை சந்தர்ப்பவசமாக எதிரணியில் இருப்பவர்களும் கூட உளப்பூர்வமாக நேசித்தார்கள் என்பதற்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உண்மை இது எனவே மனிதர்களின் நேசமும் ஏற்பும் அங்கீகாரமும் உங்களுக்கு வேண்டும் என்று யாரேனும் விரும்பினால் அவர்கள் இறைவனுக்காக பணியாற்றுங்கள் அதைத்தான் இந்த வசனம் சொல்கிறது இறை நம்பிக்கையோடு யார் நற்செயல்களை இறைவனுக்காக ஆற்றி வருகிறார்களோ அவர்கள் மீது அன்பை எல்லாம் வல்ல இறைவன் ஏற்படுத்துவான் பூமியில் என்று சொல்லப்படவில்லை ஏற்படுத்துவான் மலக்குகளும் நேசிப்பார்கள் சக மனிதர்களும் நேசிப்பார்கள் வெறுப்பவர்களும் நேசிப்பார்கள் ரசூலுல்லாஹி சொல்லு அலஹி வசல்லம் சொன்னார்கள் எல்லாம் வல்ல இறைவன் ஒரு மனிதனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனை நேசித்து விட்டால் உடனே ஜிப்ரீல் அலி இஸ்லாம் அவர்களை கூப்பிடுவானாம் யா ஜிப்ரீல் இங்கே வாருங்கள் இன்னி உஹிப்பு எனக்கு இந்த மனிதனை ரொம்ப பிடித்திருக்கிறது காரணம் என்ன அவன் செய்யக்கூடிய நெற்செயல்கள் உளப்பூர்வமாக செய்வது சமூக பணி ஆற்றுவது பொதுநலத்துடன் வாழ்வது இப்படி ஏதோ காரணங்கள் இந்த காரணங்களினால் எனக்கு அந்த மனிதனை மிகவும் பிடித்திருக்கிறது ஆகையால் ஜிபிரியிலே நீங்களும் அந்த மனிதனை விரும்புங்கள் என்று சொல்வானாம் ஜிபிரியில் உடனே மலக்குமார்களை எல்லாம் கூப்பிட்டு சொல்வாராம் ஜிபிரி அலை சொல்வார்களாம் மலக்குமார்களே வானவர்களே இந்த மனிதனை இந்த ஊரில் இந்த தெருவில் வசிக்கின்ற இன்னாருடைய மகன் இன்னாரை அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான் எனவே நானும் அவரை நேசிக்கிறேன் எனவே நீங்களும் அந்த மனிதரை விரும்புங்கள் நேசியுங்கள் என்று மலக்குமார்கள் அந்த மனிதனை அன்பொழுக பார்ப்பார்கள் அவர்கள் மீது கருணை வேண்டி இறைவனிடத்திலே துவா செய்வார்கள் பிறகு மனிதர்களை கூப்பிடுவார்கள் மனிதர்களே மனிதர்களே இதோ பாருங்கள் இந்த மனிதனை இந்த மனிதனை இறைவனுக்கு மிகவும் பிடித்திருக்கிறதாம் எங்களுக்கும் பிடித்திருக்கிறது எனவே நீங்களும் அவரை நேசியுங்கள் என்று மலக்குமார்கள் சொல்வார்கள் உலகத்தில் வாழுகின்ற மனிதர்களின் இதயத்தில் அவர் மீதான அன்பை இறைவன் போடுவான் புதிய மொழி கலை நகைகள் தரும் எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ் தலைமுறைகள் போற்றும் பந்தம் தரம் நம்பிக்கை டி நகர் எஸ் கோல்ட் ஹவுஸ் சென்னை பிறகு மக்களெல்லாம் ஒரே நேசிக்க ஆரம்பிப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி சல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் எனவே செய்தி ஒன்றுதான் அல்லாஹுக்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றினால் அல்லாஹுவும் நேசிப்பான் மனிதர்களும் நேசிப்பார்கள் நீங்கள் மனிதர்களின் ஏற்புக்காக ஏங்கி ஓடிக்கொண்டே இருப்பீர்களானால் மனிதர்களும் நேசிக்க மாட்டார்கள் மனிதர்களுடைய நேசத்துக்காகத்தானே உழைத்தாய் அதை நீயே தேடிக்கோள் என்று இறைவனின் நேசமும் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் இறைவனும் விட்டு எதுவுமே கிடைக்காமல் வெறுங்கையோடு தான் போக வேண்டிய நிலை ஏற்படும் இது ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கை தத்துவம் அதை இந்த வசனத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹாலா குறிப்பிடுகிறான் அருள்மறையாம் திருக்குவானுடைய வசனம் ஒன்று தூதர் மூசா நபி அவர்கள் பிறந்த சூழ்நிலை எப்படிப்பட்டது அதை பற்றி அடுத்த அத்தியாயத்தில் இறைவன் சொல்கிறான் சூரா பாகாவிலே சொல்கிறான் அதனுடைய முன்னோட்டம்தான் இது பொதுவாகவே ஒரு அத்தியாயத்துக்கும் அடுத்த அத்தியாயத்துக்கும் இடையில் ஒரு இணைப்பு பாலம் இருக்கும் அது இது சம்பந்தமில்லாத ஒற்றாக்கில் போகாது வழியில போகாது அதற்கும் இதற்கும் ஓர் இணைப்பு பாலம் உண்டு இப்போது சூராம் மரியம் என்கின்ற அத்தியாயத்தின் நிறைவு பகுதிக்கும் சூரா தாகாவில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களுக்கும் இடையிலான இணைப்பு பாலம் எது என்றால் இறைவனின் நேசம் என்பதுதான் இணைப்பு பாலம் அப்படியானால் சூரத்துல் ககுப் என்ற அத்தியாயத்துக்கும் மரியம் என்கின்ற அத்தியாயத்துக்கும் இடையிலான இணைப்பு பாலம் எது என்று கேட்டால் அல்லாஹுவின் அற்புதம் சூரத்துல் ககுப்பில் முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் குகையில் இறக்காமல் உறக்கத்திலேயே இருந்த ஒரு அற்புதத்தை பற்றி இறைவன் சொல்லி காட்டிவிட்டு அந்த அற்புதம் உங்களுக்குத்தான் அற்புதம் எனக்கு அது அற்புதம் அல்ல எனக்கு அது இலகுவான ஒன்றுதான் என்று சொல்லுகிறான் அதற்கடுத்து சூறா மரியமில் ஆணுடைய துணையின்றி அன்னை மரியம் அலகிஸ்வலாம் அவர்கள் குழந்தை பெற்றுக்கொண்ட அற்புதத்தை இறைவன் சொல்கிறான் அது உங்களுக்குத்தான் அற்புதம் ஆச்சரியம் வியப்பு அதில் எனக்கு ஒரு வியப்பும் கிடையாது இந்த மசில் ஈசா இந்துல்லா கமந்தலி ஆதம் ஆதம் எப்படி ஆணும் பெண்ணுமின்றி படைத்தேனோ அதே போல இவரை ஒரு பெண்ணை மட்டும் வைத்து ஆணின்றி படைத்தேன் என்னை பொறுத்த வரைக்கும் அது இலகுவானது என்கிற அந்த ஒரு இணைப்பு பாலம் இருக்கிறது அந்த ஒரு தொடர் ஒரு ஒரு ஒட்டுதல் இருக்கிறது ஒரு உறவு இருக்கிறது அத்தியாயங்களுக்கு இடையில் அதே போல மரியம் என்கிற அத்தியாயத்துக்கும் சோரா தோஹா என்கிற அத்தியாயத்துக்கும் இருபதாவது அத்தியாயத்துக்கும் பத்தொன்பதுக்கும் இடையிலான இணைப்பு பாலம் என்னவென்றால் அன்பு இங்கே பாருங்கள் அல்லாஹ் கூறுகிறான் என்னுடைய அன்பு வேண்டுமா உளப்பூர்வமாக பணியாற்றுங்கள் இப்படித்தான் இறை தூதர் மூசா நபிக்கு அன்பை நாம் பொழிந்தோம் அடுத்த வசனத்தில் சொல்லப்படுகிறது அல்லா அதில் என்ன சொல்கிறான் அல் கைத்து அலைக்க முகபத்தம் மின்னி என் புறத்தில் இருந்து மூசாவே உங்கள் மீது நான் அன்பை போட்டேன் அன்பை நான் பொழிந்தேன் வலித்துசு ஆயினி என் நேரடி பார்வையில் நீங்கள் உருவாக்கப்படுவதற்காக நான் இப்படி செய்தேன் என்கிறான் இறைவன் மூசா நபியின் மீது அன்பு ஏற்பட வேண்டும் என்று இறைவன் விரும்பினான் அதனால் மூசா நபியின் தோற்றத்தை எப்படி அமைத்தான் என்றால் பார்ப்பவர்களெல்லாம் அவர்களை விரும்புவார்கள் நல்ல கொழு கொழுகளுன்னு இருப்பாங்க சின்ன பிள்ளையிலேயே முத்து முத்துன்னு இருப்பாங்க எடுத்து முத்தம் கொஞ்சம் வேண்டும் போல இருக்கும் அவர்களை பார்த்தால் அவ்வளவு அழகாக இருப்பார்கள் அதனால்தான் ஆண் குழந்தைகளெல்லாம் கொல்லப்பட வேண்டும் என்று கட்டளையிட்ட ஃபிராவுனே சரி வளரட்டும் மூசானம் வீட்டிலேயே என்று விட்டுவிட்டான் அதற்கேற்றவாறு மூசாநபியை பார்த்தவுடன் ஃபிராவுனுடைய மனைவி அன்னை ஆசியா அவர்கள் அந்த குழந்தையை நேசித்தார்கள் எனக்கு இந்த குழந்தையை ரொம்ப பிடிச்சிருக்கு நாம் வளர்க்கலாமே என்று ஃப்ராவுனிடத்திலே சொல்லும்போது ஃப்ராவன் மதிமயங்கினான் சரி நான் ஒத்துக்கொள்கிறேன் நம்முடைய வீட்டில் இந்த குழந்தையை வளரட்டும் என்று சொல்லிவிட்டான் அப்படி என்றால் எதிர்ப்பவர்களும் நேசிக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தினால் அதுதான் உண்மையான நேசம் அதே போல இங்கே இறைவன் சொல்வது நீங்கள் அல்லாஹுக்காக பணியாற்றுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் இதுதான் விஷயம் தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியது அதற்கடுத்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான் பைன்னர் சேனிக் நபியே இந்த திருக்குர் ஆனை நாம் உம்முடைய நாவில் இதை இதை இலகுவாக்கி வைத்தோம் நீங்கள் இதை இலகுவாக மனப்பாடம் செய்துவிட முடியும் இலகுவாக இதை புரிந்து கொள்ள முடியும் இலகுவாக இதை ஓத முடியும் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் உங்களுக்கு தந்தோம் நபிகள் நாயகம் சொல்லு அலஹி வசல் அவர்கள் எழுதவோ படிக்கவோ யாரிடமும் சென்று கற்கவில்லை அவர்களுக்கு யாரும் உலகத்தில் ஆசிரியர் கிடையாது அவர்கள் தான் ஆசிரியர் அல்லாகுவே ஆசிரியர் அந்த ஆசிரியரிடமிருந்து கற்ற நபிகள் நாயகம் சொல்லி அவர்கள் உலகத்துக்கே ஆசிரியர் யாருக்கும் அவர்கள் மாணவர்கள் இல்லை மாணவர் கிடையாது இறைவன் சொல்கிறான் அப்படிப்பட்ட நீங்கள் எப்படி இந்த திருக்குறானை அவ்வளவு துல்லியமாக கரெக்டா மிகச்சரியாக சரியாக ஓதுகிறீர்களே எப்படி நாம தான் தந்தோம் உங்களுக்கு அது நம்மை பொறுத்த வரைக்கும் இலகுவானது எப்படி ஆணின் துணையின்றி குழந்தை பிறப்பது இறைவனுக்கு இலகுவானதோ அதே போல படிப்பறிவும் எழுத்தறிவும் பெறாத ஒரு மனிதர் திருக்குறானை உள்வாங்கி அதை அப்படியே எடுத்துரைப்பதும் இறைவனை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் அது இலகுவானது இறைவன் சொல்கிறான் நாமதான் உங்களுக்கு அந்த வாய்ப்பை தந்தோம் இன்னமா எஸ்ஆர் நாகு நாமே உங்களுக்கு அதை இலகுவாக்கி தந்தோம் பி லிசானிக் உம்முடைய நாவில் இலகுவாக அதை ஓதுவீர்கள் எதற்காக லித்து பஷி ரபிஹில் முத்தகீன் ஒத்துந்தி ரபிஹி கௌமல்லுத்தா இறை அச்சம் உள்ளவர்களை இந்த அருள்மறையாம் திருக்குரானை எடுத்துரைத்து அவர்களுக்கு நல்வாழ்த்து கூற இறையச்சம் உள்ளவர்களுக்கு நீங்கள் நல்வாழ்த்து கூற யாரெல்லாம் இறைவனுக்கு அஞ்சி நடக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மறுமையிலே ஒரு வளமான வாழ்க்கை காத்திருக்கிறது என்று நீங்கள் நல்வாழ்த்து கூற வேண்டுமென்றால் நீங்கள் அதை சரளமாக மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் அந்த ஆற்றலை படிப்பும் எழுதவும் கற்காத உங்களுக்கு நாம் இலகுவாக்கி தந்தோம் கௌமல்லுத்த அடங்காத வாத பிரதிவாதங்களை செய்து கொண்டிருக்கின்ற முரட்டுத்தனமாக பேசுகின்ற எதிர்வாதங்களை அடுக்கடுக்காக எடுத்து வைக்கக்கூடிய மனிதனையும் கூட நீங்கள் எச்சரிப்பதற்காக நீங்கள் கவனியுங்கள் இறைவன் சொல்கிறான் எதிர்வாதம் புரியக்கூடிய முரட்டுவாதிகளுக்கு பதில் உரைப்பதற்காக என்று சொல்லவில்லை ஏனென்றால் எந்த வாதத்துக்கும் உலகத்தில் எதிர்வாதம் உண்டு முடிவுற்ற வாதம் எதுவும் உலகத்தில் கிடையாது அதனால்தான் இறைவன் சொல்கிறான் பிரதிவாதங்கள் செய்யக்கூடிய இந்த மனிதனுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்வதற்காக பயந்துகிடுங்கப்பா இறைவனை அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் நீங்கள் வாதம் பண்ணியெல்லாம் ஓர் இறைவனை இப்படித்தான் அப்படித்தான் நீங்கள் நிலைநாட்டுவது என்பது சில மனிதர்களை பொறுத்த அளவில் சரியாக இருக்கலாம் ஆனால் இறுதி வெற்றி என்பது வாதத்தில் தெரிந்து கொள்ள முடியாதது சிலரின் வாதம் சிலருக்கு பிடிக்கும் வேறு சிலரின் வாதம் இன்னொருவருக்கு இனிப்பாக இருக்கும் வாதத்தில் என்றைக்குத்தான் முடிவு வந்தது அணிகள் வெல்லலாம் உண்மை வெல்லுமா கிடையாது தான் இறைவன் சொல்லுகிறான் சொல்கிறான் ஒத்தும் வீர கௌமல்லுத்த வாத பிரதிவாதம் செய்யக்கூடிய மனிதனை எச்சரிக்கை செய்வதற்காக நாம் இந்த திருக்குறானை உங்களுக்கு புரியவும் படிக்கவும் மனனம் செய்யவும் நாம் இலகுவாக்கி தந்தோம் மனிதர்கள் எல்லோருக்கும் அப்படித்தான் மனப்பாடம் செய்ய திருக்குறான் இலகுவானது புரிந்து கொள்வதற்கு இலகுவானது அது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய அரபு மொழியில் இறக்கப்பட்ட வேதம் இது மரபு மொழி இப்போது நவீனமடைந்திருக்கிறது வளர்ந்திருக்கிறது ஆனாலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய அரபு மொழி நடையில் இருக்கக்கூடிய திருக்குற ஆணை இலகுவாக மனிதனால் புரிந்து கொள்ள முடியும் அதற்கடுத்து வக்கம் அகலக்னா கபலகம் மின் கர்ண் எத்தனையோ பேரை நாம் இந்த உலகத்தில் உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்து மக்களை அவர்கள் செய்த குற்றங்களால் அவர்கள் செய்த முரட்டு வாதங்களால் நாம் அவர்களை அழித்திருக்கின்றோம் ஏன் இங்கே பிரதிவாதங்களை பற்றி இறைவன் பேசுகிறான் என்றால் கிறிஸ்தவர்களை பொறுத்த அளவில் பிரதிவாதங்களில் பெரும் ஈடுபாடு காட்டுவார்கள் யார் இவர் அல்லாவுடைய மகனா அல்லது வா அல்லது இறைவனின் தன்மைகளை உள்வாங்கிய ஒரு மனிதனா பியோர் சுத்தமான மனிதரா கடவுள் தன்மை அறவே அற்ற ஒரு சராசரி மனிதரா அல்லது கடவுளின் தன்மைகளை உள்வாங்கிய கடவுள் தன்மை மிக்க மனிதரா அல்லது கடவுளே இவர்தானா என்பதில் கிறிஸ்துவ உலகம் இன்று வரைக்கும் வாதங்களை பிரதிவாதங்களை செய்து கொண்டே இருக்கிறது இந்த அத்தியாயத்தில் அதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய ஈசா நபியின் பிறப்பு சொல்லப்பட்டிருப்பதனால் அன்னை மரியம் மலை அவர்களுடைய வளர்ப்பும் இங்கே சொல்லப்பட்டிருப்பதனால் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்யும் போது வாத பிரதிவாதம் செய்யக்கூடியவர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு என்று சொல்வதற்கு பதிலாக எச்சரிக்கை செய்வதற்கு பேசிக்கிட்டே வாத பிரதிவாதங்களை பண்ணிக்கிட்டே உண்மையை நோக்கி நீ வா என்று எச்சரிக்கை செய்வதற்காக என்று சொல்லி காட்டிவிட்டு இறைவன் சொல்லுகிறான் வக்கம் மகளுக்கு நாகபலகம் மின் கரண் அவர்களுக்கு முன்னர் எவ்வளவோ சமுதாயத்து மக்களை நாம் அளித்திருக்கின்றோம் ஹல் தொகைசு மின்ஹும் இன் அஹத் அவர்களில் இருந்து ஹல் தொகைசு மின்ஹும் அவர்களில் அவர்களிலிருந்து யாரையேனும் நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா அறிந்திருக்கிறீர்களா அவ் தஸ்மாயிலோகம் இருக்குதா அவர்களின் குரலாவது உங்களுக்கு கேட்டிருக்கிறதா நாம் அழித்திருக்கக்கூடிய சமுதாயத்து மக்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் கூட இல்லாமல் ஆக்கியிருக்கின்றோமே அவர்களை யாரையாவது உங்களால் பார்க்க முடியுதா அவர்கள் இறக்கும்போது அபய குரல் எழுப்பினார்களே அந்த குரல் உங்களுக்கு கேட்கிறதா எப்படி கேட்கும் அளிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தவன் இறைவன் அல்லவா எனவே கேட்காது இந்த அத்தியாயம் போது எப்படி தொடங்குகிறது என்றால் என்று துண்டு துண்டான எழுத்துக்களை கொண்டு தொடங்குகிறது ஹ ஐந்து எழுத்துக்களை சொல்லித்தான் இந்த அத்தியாயத்தை இறைவன் தொடங்குகிறார் அதனுடைய விளக்கம் என்னவென்பதை இறைவனை அறிவான் பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லுகிற விளக்கம் என்னவென்றால் இந்த அத்தியாயம் காஃப் என்றும் ஹ என்றும் யா என்றும் ஐன் என்றும் சாத் என்றும் இருக்கக்கூடிய அரபு மொழி சார்ந்த எழுத்துக்களால் தான் இந்த வேதம் உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த வேதத்தை இறைவன் இறக்கி வைத்திருக்கின்றான் எனவே போல அரபு மொழியை கற்ற நீங்கள் அல்லது வேறு யாரிடமேனும் புதிதாக கற்று வரக்கூடிய நீங்கள் இதுபோல வேதத்தை கொண்டு வர முடியுமா இலகுவான வேதத்தை புரிந்து கொள்வதற்கு இலகுவான வேதத்தை பின்பற்றுவதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு வேதத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா முடியாதல்லவா அப்படியானால் நீங்கள் இந்த இறை வேதத்தை இறை வேதம் என்று ஏற்றுக்கொண்ட வேண்டாமா என்று அவர்களுடைய மனதை கிள்ளுகின்ற ஏற்றுக்கொள்வதை நோக்கி அவர்களுடைய மனதை ஈர்க்கக்கூடிய ஒரு வேண்டுகோளாகத்தான் இறைவன் இந்த அத்தியாயத்தை தொடங்கியிருந்தான் எனவே அதை முடிக்கும் போதும் இறைவன் சொல்லி காட்டுவது இந்த வேதத்தை நாம் இலகுவாக்கி வைத்தோம் அதே நேரத்தில் வாத பிரதிவாதங்கள் செய்வதை வந்து எச்சரிக்கைங்க இப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் தண்டனை தான் வரும்னு சொல்லுங்க அழிக்கப்பட்ட சமுதாயத்து மக்கள் என் அவங்க குரல் சத்தம் உங்களுக்கு கேட்டுச்சா அவங்க வாழ்ந்தானா உலகத்துல யோசிச்சு பார்த்தீங்களா இந்த நிலைமை உங்களுக்கு வரணுமா என்பதை எல்லாம் சிந்தியுங்கள் என்று எல்லாம் இல்லை இறைவன் இந்த கடைசி மூன்று வசனங்களில் எச்சரிக்கையோடு நிறைவு செய்கின்றான் இத்துடன் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயம் நிறைவடைகிறது பரகுடிய வாரத்தில் 20வது அத்தியாயம் சூராவைனுடைய விளக்கங்களை நாம் பார்க்க போகிறோம் எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும் ஆல் திஸ் கோல் என்பது நீங்கள் அறிந்த மொழி கோல் திஸ் சீநகரல் கேஎஸ் என்பது புதிய மொழி கலைமறைナンக கலைமறை சீநகரல் கேஎஸ் நகர் எல்கேயேஸ் ஏழில் என்ன மென்னும் வைர நகை தி நகர் எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேயேஸ் தலைமுரைகள் போற்றும் பந்தம் தரம் நம்பிக்கை தி நகர் எல்கேயேஸ் கோல்ட் ஹாவுஸ் சென்னை